vijayakanth அவர்களுக்கு வந்து கோவில் வைத்து அவரை வந்து கடவுளா வழிபடலாமா?
இல்லை, அவங்க வம்சத்துல அதை செய்யலாம், தவறு கிடையாது. ஏன்னா அவர் புண்ணிய ஆத்மாவாக தான் போயிருக்காரு. குறிப்பிட்ட ஒரு சமூகத்தில் அந்த மாதிரி நிகழ்வு உண்டு.
இப்ப vijayakanth அவர்களையும் குலதெய்வமா வழிபடும் போது அது கூடுதல் பலம்.
இன்னும் கூடுதல் பலமா இருக்கும். பட் அவர் குலசாமி வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா,
இப்ப சாய்பாபா போன்ற முன்னோர்கள் வந்து கடவுளா இப்ப நிறைய பேர் வழிபட்டு இருக்காங்க. அந்த வரிசையில vijayakanth அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆயிரம் தான் இருந்தாலும் மனுஷன் மனுஷன் தான், தெய்வம் தெய்வம் தான்.
இப்போ karudan வந்தது ரொம்ப இறை
இல்லை, பொதுவாக அதையும் நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணுகிறாங்க மக்கள். இதை அவரோட மிங்கிள் பண்ணி வேண்டி பேச வேண்டிய விஷயமே இல்லை. மற்றவங்களுக்கு இறை கொடுத்த ஒரு புண்ணியவான் தான் கேப்டன். அவர் பிளெஸிங் படத்துக்கு வந்திருக்கும், வரட்டுமே, வந்தது பெரிய விஷயம் தானே. சரி, அப்படி பார்த்தா நான் இன்னொன்று கேள்வியும் கேட்டேன் நிறைய பேர்கிட்ட.
பேர் மரணிக்கிறாங்க.
சரிப்பா, நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, மீன் கீன் பிடிக்கிறதுக்கு வரோம், மக்கள் கூடினாவே இயல்பாகவே மக்கள் கூடியிருந்தாவே karudan பறப்பாருன்னு சொன்னீங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் இறந்த போது இந்த karudan ஏன் வரல சொல்ல முடியுமா உங்களால? ஏதோ ஒரு வகையில் அவர் குற்றம் சொல்ல நினைக்கிறாங்க, இந்த வகையிலாவது கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அவர் அந்த மாதிரி ஒரு மாசுபடாத நபர்ன்றது பிரபஞ்சம் உணர்ந்துச்சு, இறைவன் உணர்ந்துட்டான். நீங்க உணர்ந்து ஒன்றும் ஆக போறது இல்லை.
captain vijayakanth அவர்கள் வந்து வாழ்ற காலம் வரைக்கும் சரியா தன்னுடைய குலசாமியை வந்து வணங்கி இருக்கிறாரு.
ஆமா ஆமா, நோய்வாய்ப்பட்டு இருந்தார்ல,
அப்ப அவரை காப்பாற்றியது கூட அந்த குலதெய்வத்துடைய அருள்.
கண்டிப்பா. அதுனா கூட ஃபர்ஸ்ட் பீரியட் குலசாமி தானே. அவர் குலசாமி கோயிலை மூடி வைக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளோ அந்த அளவுக்கு குலசாமி மேலே அவர் வெறியா இருந்திருப்பாரு, ஒரு ஆன்மீக ரீதியாக இருந்திருப்பாரு, எவ்வளோ அந்யோன்யமா இருந்திருப்பாரு, எவ்வளோ அட்டாச்மெண்ட்டாக இருந்திருப்பாரு. ஜாதகம் எந்த காலத்துக்கு பொய்யாகாது, நிர்ணயிக்கப்பட்ட விஷயம் தான் அங்கே நடக்கும்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க ALP ஜோதிடர் ஐயா திரு Palaru Swamigal அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
captain vijayakanth அவர்கள் வந்து வாழ்ற காலம் வரைக்கும் சரியா தன்னுடைய குலசாமியை வந்து வணங்கி இருக்கிறாரு.
ஆமா ஆமா, அதனாலதான் எல்லாமே அவருக்கு மார்கழியில் என்ன இறப்பு கட்சி நம்ம சொர்க்கத்துக்கு போறாங்க இது இப்படின்னு சொல்லி சொன்னோம். செஞ்செல்லாம் வருது இல்லை, அவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சார். கிட்டத்தட்ட 6 வருஷம் 7 வருஷமா நோய்வாய்ப்பட்டு இருந்தார்ல.
அப்ப அவரை காப்பாற்றியது கூட அந்த குலதெய்வத்துடைய அருள்.
கண்டிப்பா அதுனா கூட ஃபர்ஸ்ட் பீரியட் குலசாமி தானே. இப்ப அங்க குலசாமி கோயில் ஏன் மூடினாங்க? நம்ம இங்க நடிகரா பாக்குறோம், ஒரு கேப்டனா பாக்குறோம், ஒரு அரசியல்வாதியா பாக்குறோம், அது நம்ம இங்க பாக்குற பார்வை வேறு. பட் அவர் கடைசி வரைக்கும் டச் இருந்திருக்காருல்ல, நம்ம பாக்குற பார்வை வேற. பட் அவரோட வாழ்க்கையில நேர்கோட்டில் கரெக்டாக பயணிச்சிருக்காருல்ல. ஓகே, வம்சம்னா இதுதான், கலாச்சாரம்னா இதுதான், மரபுன்னா இதுதான் சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வந்தாரு.
அதுல இருந்து அவர் மாறவே இல்லாததுனால
மாறல. எப்பயுமே அது உதாரணம் நம்ம கண் கூட பார்த்தோம்ல, அவர் குலசாமி கோயிலை மூடி வைக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளோ அந்த அளவுக்கு குலசாமி மேலே அவர் வெறியா இருந்திருப்பாரு, ஒரு ஆன்மீக ரீதியாக இருந்திருப்பாரு, எவ்வளோ அந்யோன்யமா இருந்திருப்பாரு, எவ்வளோ அட்டாச்மெண்ட்டாக இருந்திருப்பாரு. அப்போ நடக்குது இல்லை. இப்போ அந்த அருளை வச்சு தானே அடுத்து மார்கழியே அவர் இருக்கிறாரு. எல்லாமே பாருங்க தன்மையோட நடக்கும். நீங்கள் நோட் பண்ணி பார்த்தா தெரியும், ஜாதகம் வந்து பொய் கிடையாது. சொல்ற ஆள் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர்த்து ஜாதகம் எந்த காலத்துக்கு பொய்யாகாது, நிர்ணயிக்கப்பட்ட விஷயம் தான் அங்கே நடக்கும். அதனால் அவர் ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. அவர் தெளிவாக வினை தான் கடைசியில் அவர் நல்ல ஆன்மாவா புண்ணிய ஆன்மாவா மேலே போய் சேர்ந்தார். அதெல்லாம் மக்களுக்கு சொல்ல வரோம், ஐயா தயவு செஞ்சு குலசாமி வழிபடுங்க, குலசாமி முக்கியம், தெரிஞ்சுங்க, தேடுங்க. எவ்வளோ விஷயத்துக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க, எனக்கு இது வேணும் அது வேணும் எடுக்கிறீங்க, இதுக்கு ஒரு முறை முயற்சி பண்ணுங்க, மற்றெல்லாம் கிடைச்சிடும்.
ஐயா, இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்பொழுது என்னன்னா, இப்போ captain vijayakanth அவர்களை நிறைய பேரு அஞ்சலி செலுத்துறதை தாண்டி அவரையே வந்து கடவுளா பார்க்கிற ஒரு நிலைக்கு வந்து வந்துடுறாங்க. அப்படி வந்து vijayakanth அவர்களுக்கு வந்து கோவில் வைத்து அவரை வந்து கடவுளா வழிபடலாமா?
இல்லை, அவங்க வம்சத்தில் அதை செய்யலாம், தவறு கிடையாது. ஏன்னா ஒரு புண்ணிய ஆத்மாவாக தான் போயிருக்காரு. நான் தான் ஏற்கனவே சொன்னல, ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தில் அந்த மாதிரி நிகழ்வு உண்டு. தன்னுடைய முன்னோர்கள் இறந்தவங்களையே குலசாமியை வச்சு வணங்குவாங்க, கன்னித்தன்மையோடு இறந்தவங்களையும் குலசாமியை வச்சு வணங்குவாங்க. அந்த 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 கம்யூனிட்டி, அந்த குலம் முடிவு பண்ணுற விஷயம் அது. ஒவ்வொரு குலத்துலையும் அதை தனிப்பட்ட முறையில் செய்வாங்க. அது பொதுவாக நீங்கள் அவரை வணங்குறது வேற விஷயம். உண்மையிலே அது இறைத்தன்மையோட ஒரு புண்ணிய ஆன்மா. ஆனால் அவங்க நினைச்சா செய்யலாம். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே அந்த மாதிரி குலசாமி இருக்குது, அவங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா தெரியாதவங்க தான் அந்த ஆப்ஷன். எனக்கு குலசாமி இல்லைன்ற போது தான் அந்த ஆப்ஷனு.
இப்ப ஏற்கனவே அவர்கள் ஒரு குலதெய்வத்தை வந்து வழிபடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்ப vijayakanth அவர்களையும் குலதெய்வமா வழிபடும் போது அது கூடுதல் பலம்
இன்னும் கூடுதல் பலமாக இருக்கும். பட் அவர் குலசாமி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் மோட்ச பதவி அடைஞ்சிட்டாரு. மார்கழியில் பிறந்தனால சொர்க்கவாசல் அவர் திறந்துடுச்சு. ஏன்னா மறுபிறவியே இருக்குமா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சொர்க்கத்துக்கு போயிட்ட மனுஷன் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த இறைத்தன்மையோடு போயிருக்காரு, அதில் மாற்றம் இல்லை. ஏன் அவர் போன இடத்துக்கு உதாரணம் தான் அந்த குலசாமி கோயில் விஷயத்த சொன்னேன். அப்போது அவர் சிஸ்டமேட்டிக்காக இருந்திருக்காரு, கலாச்சாரத்தை இருந்திருக்காரு, ஜெயிச்சிட்டாரு.
இல்லையா? இதற்கு முன்னாடி எல்லாம் பார்க்கும் பொழுது இப்ப சாய்பாபா போன்ற முன்னோர்கள் வந்து வாழ்ந்திருந்தாங்க. அவர்களை வந்து கடவுளா இப்ப நிறைய பேர் வழிபட்டுட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்பொழுது அந்த வரிசையில vijayakanth அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆயிரம் தான் இருந்தாலும் மனுஷன் மனுஷன் தான், தெய்வம் தெய்வம் தான். மனிதன் தெய்வத்தன்மையோடு ஒரு சில விஷயம் செய்யலாம், தெய்வமாக முடியாது. நம்மளுடைய பிறப்பு மனித பிறப்பு எடுத்துட்டோம், வேற ஒரு நிலை மோட்ச நிலைன்றது எல்லாருக்கும் கிடைக்காது வரும். அதுதான் நல்லது பண்ணுங்கன்னு சொல்ல வரும். அந்த நிலை வேறு, இந்த நிலை வேறு. நான் நிறைய பேருக்கு நம்ம அன்பர்களுக்கு சொல்லுவேன், ஐயா தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் முன்னோர்கள் படத்தை இருந்துச்சுன்னா சாமி படத்தோடு சேர்த்து வைக்காதீங்க. தெய்வம் தெய்வம் தான், மனுஷன் மனுஷன்தான். என்னதான் அவர் இறைத்தன்மையோடு இருந்திருந்தாலும் மனிதன் மனிதன் தான். சித்தர்கள் ஞானிகள் நிலை வேற, அவங்க எல்லாத்தையுமே உணர்ந்து அனுபவிச்சு போய் நமக்காகவே பாடுபட்டு செஞ்ச விஷயம் வேற. நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம இவங்க மறைஞ்சிருந்தாலும் கூட இவங்க மனுஷன் மனுஷன்தான். பட் தன்மையில் ஒரு விஷயம் இருக்குல்ல, இறைத்தன்மையோட பாதி தூரம் வந்துட்டாரு, அதனால தான் மோட்ச பதவி கிடச்சிச்சு. உங்களுக்கு அந்த மாதிரி மோட்ச பதவி வேணும் போது தான் நம்ம சொல்ல வரோம், நாலு பேர் நல்லது பண்ணுங்க ஐயா, குலசாமி மெயினாக கும்பிடுங்க, அன்னதானம் கொடுங்க, நல்ல விஷயத்தை பேசுங்க, நல்லது பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, உங்களுக்கு வாழும் காலத்திலேயே உதாரணம் நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது இல்லையா? அப்படி பயன்படுத்தியாவது இங்கே நல்லா இருக்கணுன்றத குலசாமி வழிபாடு இவ்வளோ இப்போ சொல்றது காரணம் அதுதான். அவங்களுடைய வழிபாட்டு முறை இல்லாமல் வேற எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அது பரிபூர்ண நிலையை அடையாதுன்றது உறுதியாக சொல்றேன்.
ஐயா, இப்போ captain vijayakanth அவர்களுடைய மரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய மக்கள் வந்து நிறைய அன்பு வந்து அவர் சம்பாரிச்சிருந்தாரு. இப்ப என்னன்னா சில மனிதர்களை வந்து காலம் மறந்துரும். ஆனா இவர் வந்து அந்த அளவுக்கு மறக்க முடியாது. ஒருவேளை இவரை வந்து ஒரு கோவிலாவோ ஒரு தெய்வமாவோ வழிபட்டு இவர் பெயர்ல அன்னதானம் கொடுக்கறது, அந்த மாதிரியான நற்காரியங்கள் வந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அப்படி செய்தால் நல்லா இருக்கும்.
இல்லை, யாருன்னு செய்யலாம். ஏன்னா ஒரு புண்ணிய ஆத்மா. இப்போ நீங்கள் செய்ய செய்ய ஒன்றும் இல்லை. இப்போ அவர் ரசிகர் மன்றத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தர் உண்மையிலே அன்றைக்கி நிறைய பேர் உணவு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உணவை கொடுக்க கொடுக்க அந்த புண்ணியத்தினுடைய ஒரு சின்ன பலன் அந்த குடும்பத்துக்கு போய் சேர்ந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. யாரு போய் சேரும்? அவர் போய் சேராது, குடும்ப வம்சாவளி போய் சேர்ந்துடும். ஏன்னா அவரை நினச்சி தான் கொடுக்குறீங்க. நம்ம அதனால தான் அன்னதானத்துக்கு அவ்வளோ பிரதானமாக சொல்கிறதுக்கு காரணம், எல்லா உயிரினத்துக்கும் அன்னதானம் கொடுக்கணும். இங்கே அன்னதானம் தான் மக்கள் நினச்சிக்கிறாங்கன்னா மனுஷனுக்கு மட்டும் கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க. உயிர்னாவே எல்லாரும் ஒன்று தான். அந்த பிளெஸ்ஸிங் இப்போ vijayakanth நினைச்சு ஒருத்தர் அன்னதானம் கொடுக்குறாருன்னா அந்த பிளெஸ்ஸிங் ஒரு பார்ட் அங்கே போய் சேர்ந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. புண்ணிய கணக்கு இப்போ அந்த அவங்க வம்சத்துக்கு ஏறினே இருக்கும். நீங்கள் கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை அவர் பேரில் செஞ்சாலும் கூட அங்கே பலன் வந்து சேர்ந்துடும். நான் நிறைய சென்னையில் நிறைய மக்களை பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஒரு சில ஐடி பீப்புள்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா உணவு மத்தியமாக தானம் கொடுப்பாங்க. ஒரு 100 பேருக்கு 200 பேருக்கு கொடுப்பாங்க. எல்லாருமே ஐடி பீப்புள்ஸ் வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து குரூப் ஆஃப் பீப்புள்ஸாக மாதம் மாதம் பணம் அனுப்பிச்சிருவாங்க. ரெகுலராக ஒரு சில நேரத்தில் நடக்குது. அது எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமா? அவன் எங்கேயோ இருப்பான், ஆனால் அந்த அன்னதானத்துக்குன்னு நிதியை கொடுத்துட்றான். அவங்க பேரில் அந்த அன்னதானத்தை கொடுக்குறாங்க. அப்போ அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அவர் அங்கே உழைக்கிறாரு, கஷ்டப்பட்டு பணத்தை அனுப்புறாரு. இங்கே நீங்கள் அதை அன்னதானமாக கொடுக்கும்போது அந்த ஒரு பார்ட்டு புண்ணியம் அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஏன்னா அவன் பிளஸ்ஸிங் பண்ணிட்டு போவான். புண்ணியமா சொல்லுவாங்கல்ல, பேரே சொல்லுவாங்க, புண்ணியமா நல்லா இரு சாமின்னு சொல்லுவான். ஞாபகம் இருக்கா? அந்த வார்த்தையை எல்லாருமே பயன்படுத்துவாங்க. புண்ணியவாம்பானி சொல்லுவாங்கல்ல, அந்த புண்ணியம் அப்படின்றது இதுதான். அந்த புண்ணியத்தை எப்படி சேர்க்க முடியும்? இந்த மாதிரி தான தர்மங்கள் மூலியமாகவும் உதவி செய்ய மூலியமாக தான் நீங்கள் புண்ணியத்தை சம்பாதிக்க முடியுமே தவிர்த்து, நான் ஒரு 100 கோடி ரூபாய் என்கிட்ட வச்சுருக்கிறேன், எனக்கு புண்ணியம் வேணும்னா ஒரு மண்ணும் கிடைக்காது. மண்ணில் போகும்போதும் கஷ்டப்பட்டு தான் போவேன். கஷ்டப்பட்டு போகிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லை. அதனால் 100 கோடி வச்சு எனக்கு புண்ணியம் வேணும்னா யாரும் கிடைக்காது. அதே ஒரு 10 ரூபாயில் புண்ணியத்தை சேர்க்கலாம். ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்து புண்ணியத்தை சேர்க்கலாம். ஏன்னா அவன் பிளெஸிங், அந்த தேவைக்கு நீ உதவி பண்ணிட்டேன்னா அந்த சமயத்தில் ஒரு பிளெஸிங் பண்ணுவான்ல, நல்ல நேரத்தில் வந்து காப்பாற்றலாமான்னு சொல்லுவான்ல, அதுக்கெல்லாம் பணத்துக்கான வேல்யூவே கிடையாது. அப்போ என்ன ஆகும்? உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில், புண்ணிய அக்கௌண்ட்டில் சர்ன்னு ஷேர் மார்க்கெட்டில் மார்க்கெட் ஏறுற மாதிரி என்ன ஆகும்? புண்ணியம் ஏறினே இருக்கும். அப்போ உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், அடுத்து வர வம்சம் நல்லா இருக்கும். அதான் சொல்லுவாங்கல்ல, காலத்தால் செய்து நன்றி செய்தோம், ஞானத்தால் மான பெரியதுன்னு சொன்னான். சின்ன உதவிதான், ஆனால் பெரிய பலன் கொடுக்கும். அதுதான் vijayakanth நல்லாவே செஞ்சாரு, ஆத்மார்த்தமா செஞ்சாரு, உணவுபூர்வமா செஞ்சாரு, உண்மை ஆத்மாவா மோட்சத்துக்கு போயிட்டாரு.
அது மக்களை தாண்டி வந்து karudan வந்து வர்றது சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ karudan வந்தது ரொம்ப இறைத்தன்மை.
இல்ல பொதுவா அதையும் நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணுகிறாங்க மக்கள். karudan வர்றது கூட்டம் கூடினாவே karudan வந்துடும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிருக்காங்க. உண்மைதான், யாரும் இல்லைன்னு சொல்லல. கூட்டம் கூடினால் karudan வந்து பறப்பதுன்றது இயற்கை தான், அந்த காலத்துல நடக்கிற விஷயம் தான். விட்டுருங்க, இதை அவரோட மிங்கிள் பண்ணி வேண்டி பேச வேண்டிய விஷயமே இல்லை. karudan வந்து யாருடைய வாகனம்? விஷ்ணு பகவானுடைய வாகனம், பெருமாளுடைய வாகனம். அந்த சமயத்துல வந்து காட்சி கொடுத்தது மிகப்பெரிய விஷயம். அவர் இறையை தேடி வந்திருந்தாலும் தப்பு கிடையாது. மற்றவங்களுக்கு இறை கொடுத்த ஒரு புண்ணியவன் தான் கேப்டன். அவர் பிளெஸிங் படத்துக்கு வந்திருக்கும், வரட்டுமே. அது இறையை தேடுறதுக்காக வரட்டும், என்ன தப்பு இருக்கு? வந்தது பெரிய விஷயம் தானே. சரி, அப்படி பார்த்தா நான் இன்னொன்று கேள்வியும் கேட்டேன் நிறைய பேர்கிட்ட, சரிப்பா நீங்க வந்து கிரிட்டிசைஸ் பண்றீங்க, மீன் கீன் பிடிக்கிறதுக்கு வரும், மக்கள் கூடினாவே இயல்பாகவே மக்கள் கூடியிருந்தாவே karudan அந்த இடத்துல பறப்பாருன்னு சொன்னீங்க.
ஒருத்தர் மரணிக்கிறாங்க.
ஓகே, இதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் இறந்த போது இந்த karudan ஏன் வரல? அங்கேயே கூடினாங்கல்ல, சொல்ல முடியுமா உங்களால?
நிறைய மக்கள் கூட்டமா தானே இருந்துச்சு.
பேசுறவங்க பேசினா இருப்பாங்க. இவங்களை பேசுகிற ஆட்கள் வேணும். ப்ளஸ் இருந்தால் மைனஸ் இருக்கணும், மைனஸ் இருந்தால் ப்ளஸ் இருக்கணும், ரெண்டு இருந்தால் தான் உலகம். பேசட்டும், தப்பு கிடையாது. அவங்களுடைய ஆற்றாமை வேற என்ன பண்ணுவாங்க பாவம். ஏதோ ஒரு வகையில் அவர் குற்றம் சொல்ல நினைக்கிறாங்க, இந்த வகையிலாவது கிடைக்குமான்னு பாக்குறாங்க. அவர் அந்த மாதிரி ஒரு மாசுபடாத நபர்ன்றது பிரபஞ்சம் உணர்ந்துச்சு, இறைவன் உணர்ந்துட்டான். நீங்க உணர்ந்து ஒன்றும் ஆக போறது இல்லை. யார் செய்யணுமோ எந்த விஷயம் செய்யணுமோ அவர் சரியா செஞ்சாரு. அவருக்கான விஷயத்தை எதை கொடுக்கணுமோ அந்த தெய்வம் கொடுத்துச்சு. உங்களை மாதிரி 100 பேர் சொல்றதுனாலயோ 10,000 பேர் அவரை பத்தி வேற மாதிரி பேசுறதுனாலயோ நீங்க கிரிட்டிசைஸ் பண்றதுனாலயோ அவர் புகழ் என்னைக்கும் மங்காது. ஏன்னா லைவ்ல உதவி செஞ்ச மனுஷன். இப்ப அவர் உதவி பெற்ற மாதிரி எல்லாமே இன்னும் உயிரோட தான் இருக்காங்க, சொல்றாங்கல்ல, பிளெஸிங் கொடுக்குறாங்கல்ல. இதை தாண்டி ஒன்றும் புதுசாக ஒன்று வேணுமா அவருக்கு? சொல்லுவாங்கல்ல, போற்றுவார் போட்டுட்டும் தூற்றுவார் தூத்துட்டும் சொல்லுவாங்கல்ல. நம்ம அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அவர் நல்லவர். இப்போ இவ்வளோ நேரம் அவரை பற்றி ஏன் பேசுகிறோம்? நல்லவர், ஆனால் பேசுவோம். ஏன்னா பல பேர் பிளெஸிங் வாங்கினவர். நீங்கள் அந்த தன்மைக்கு போகணும்னு அவர் எடுத்துக்காட்டாக உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ எம்ஜிஆர் வீட்டுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த காலத்தை புரட்சியில் வீட்டுக்கு போனால் ராமாவர் வீட்டுக்கு போனால் சொல்லுவாங்க, முதல்ல சாப்பிட்டியா அப்புறம் மற்ற வேலை பாருன்னு சொல்லுவாங்களாம். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்க்கல. அப்போ நம்மளுக்கு வயசு சின்ன வயசு தெரியாது, கேள்விப்பட்டிருக்கோம். அந்த காலத்து சீனியர் ஜேர்னலிஸ்ட் சீனியர் ஆளுங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, ஆமா ஏன் முதல்ல சாப்பாடு தான் ஏன் போடுவார். அதுதான் வாழும் காலத்தில் vijayakanth செஞ்சாரு, கண்ணுக்கு முன்னாடி செஞ்சார்ல, எவ்வளோ பேர் வாழ வச்சாரு. அது உண்மைதானே, அதை மறுக்க முடியுமா? karudan ஏன் வந்தானே வருவார், எப்படி வராமல் போவார்? இறைத்தன்மையோடு ஒரு மனிதன் மறங்கி போகும்போது இறை அருள் வந்ததில் நிறைஞ்சிருக்கும். இப்போ வந்தவன்ல நீங்கள் வந்து ஒரு அன்னைக்கு ஒரு 15 லட்சம் பேர் வந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 15 லட்சம் பேர்ல திருடன் முள்ள மாதிரி நம்ம சொல்லுவாங்கல்ல, முடிச்சு வைக்கி, நல்லவன் கெட்டவன் எல்லா கேரக்டரும் கலந்துருக்குமா இருக்காதா? ஆனா சிந்தனை ஒன்றா தானே இருந்துச்சு. அவன் கெட்ட செயல் செய்யற நபரா இருந்தாலும் அந்த சமயத்துல அவன சிந்தனை எங்க இருந்துச்சு? கேப்டன் மறைஞ்சிட்டாரு, நல்லவன் போயிட்டான், அவனுக்காக அதை செய்யணும், போவோம் பார்ப்போம், உணர்வு வந்துச்சா இல்லையா? அந்த தன்மையை மாத்தினாரா இல்லையா? எல்லாருமே நல்லவன் வந்து மட்டுமே வந்திருப்பானாங்க. 5 லட்சம் பேர் எல்லாருமே நல்லவனா? ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும்ல, ஒவ்வொரு தொழில் நிமித்தமாக போவாங்க. இப்போ மீடியா பர்பஸாக நீ ஃபுல்லாக லைவ் பண்ணாங்க, தொழில் நிமித்தமாக போனாங்க, காவல்துறை பணி புரிஞ்சாங்க, டியூட்டியாக போனாங்க, அரசியல்வாதி அவங்க பணியை செஞ்சாங்க. இப்படி ஒவ்வொரு கேரக்டர்லும் ஒவ்வொரு வேலை செஞ்சாங்கல்ல. அதை தாண்டி மக்கள் கூடினாங்கல்ல, என்ன நோக்கமாக இருக்கும்? நல்லா செஞ்ச மனுஷன், நம்மளால முடிஞ்சு செய்வோம். அன்னைக்கு ஒரு நாள் நினைப்பு ஃபுல்லாக அங்கே இருந்துச்சுல்ல, வேற சிந்தனை ஒன்றும் போகல. ஏதோ இவன் பர்சா மாச்சுன்னு போயிட்டான், அவன் மோகன் திடீர்னு போயிட்டான், அந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு, இவன் அவன் நினச்சிட்டா, இவ்வளோ பெரிய கும்பலில் எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கணும். ஏன் நடந்துச்சா? இதை கேள்விப்பட்டோமா? நடக்காது. ஏன்னா அங்கே வந்த கூட்டத்திலே ஒட்டுமொத்த ஒரு நோக்கம் ஒரே நோக்கம்தான், கேப்டன் மறைஞ்சிட்டாரு, நல்லவர் மறைஞ்சிட்டாருப்பா, இப்படி இருந்தா மனுஷன் இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு வருத்தத்தோட கூட சேர்ந்து பயணிச்சாங்க. ஆனால் அவங்க சிந்தனை முழுக்க ஒரே சிந்தனையா இருந்தது. நல்ல எண்ணம் அந்த இடத்துல குவிஞ்சதுனால தான் அவர் வந்து நின்னார். சொல்லவும் சொல்ல போட்டோம்.